நன்றி. இது Bunny Kids, குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
வேப்பமரத்துச் சொந்தங்கள். மாம்பழ வாசம் மணக்கும் ஒரு சிற்றூரில் இருந்தது பூங்குடி கிராமம். அந்த கிராமத்தின் நடுவில் ஐம்பது வயதுடைய ஒரு பெரிய வேப்பமரம் நின்றது. அந்த மரத்தின் அடியில் அமைந்திருந்தது முத்தம்மா பாட்டியின் வீடு. முத்தம்மா பாட்டிக்கு மூன்று மகன்கள். மூன்று பேருமே அவரவர் குடும்பத்துடன் நகரத்தில் நல்ல வேலையில் செட்டிலாகிவிட்டனர். வருடத்திற்கு ஒரு முறை பொங்கல் பண்டிகையின் போது மட்டும்தான் அந்த மூன்று குடும்பங்களும் பூங்குடிக்கு வருவது வழக்கம். இந்த ஆண்டு பொங்கல் வந்தது. மூன்று மகன்களும் மருமகள்களும் பேரன் பேத்திகளுமாக வீடு களை கட்டியது. நகரத்துச் சலசலப்பில் வளர்ந்த பேரன் பேத்திகளுக்கு கிராமத்து மண் ஒட்டவில்லை.
அம்மா, இங்கே ஏன் ஏசி இல்லை? அம்மா, சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. அம்மா, இந்த பழைய வீட்டில் ஏன் இவ்வளவு நாள் தங்கணும்?
மகன்களும் கூட
அம்மா, இந்த கிராமத்து வீட்டை வித்துட்டு எங்க கூட வந்து நகரத்துல தங்கிக்கோங்க. நீங்க தனியா இருப்பது எங்களுக்கு கவலையா இருக்கு.
என்று மீண்டும் மீண்டும் வற்புறுத்தினர். முத்தம்மா பாட்டி அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். பொங்கல் முடிந்த பிறகு அனைவரும் கிளம்பும் நேரம் வந்தது. முத்தம்மா பாட்டி அனைவரையும் வேப்ப மரத்தின் அடியில் கூப்பிட்டார்.
மக்களே, இந்த கிராமம் உங்களுக்கு பழசாகவும் வீடு வசதி குறைவாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த வேப்ப மரத்தை பாருங்கள். இதன் வேர்கள் தரையில் ஆழமாக பதிந்துள்ளன. கிளைகள் பல திசைகளில் பரவியுள்ளன. உங்கள் ஒவ்வொருவரும் ஒரு கிளை போல தனித்தனியே பிரிந்து இருக்கிறீர்கள். ஆனால் இந்த கிளைகள் அனைத்தும் இணைந்திருக்கும் ஒரே இடம் எது தெரியுமா? இந்த மரத்தின் அடித்தண்டு. இந்த அடித்தண்டு போலத்தான் இந்த கிராமமும் இந்த வீடும். இதுதான் உங்கள் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் பாசத்தின் வேர். உங்கள் வசதிக்காக நான் நகரத்திற்கு வந்துவிட்டால் நீங்கள் அனைவரும் வரும் இந்த வேர் அறுபட்டுப் போகும். பிறகு இந்த மரம் போல நீங்கள் எங்கே கூடி மகிழ்வீர்கள்?
பாட்டியின் குரலில் இருந்த பாசமும் அவள் சொன்ன உதாரணமும் மகன்களின் மனதைத் தொட்டது. அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்தார்கள்.
மன்னிக்க வேண்டும் அம்மா. இந்த வீட்டை விட்டு நீங்கள் வர வேண்டாம். இந்த வேப்ப மரத்தின் அடியில் எங்கள் வேர் இருப்பது போல நாங்களும் வருடத்திற்கு ஒருமுறை இங்கு வந்து இந்த பாசத்தின் தண்டை சந்திப்போம். இனி உங்களை வற்புறுத்த மாட்டோம்.
என்று மூத்த மகன் தாயின் காலில் விழுந்தான்.
இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுவது, நம் உறவுகளின் வேர் இருக்கும் இடமே என்றும் நமக்கு உன்னதமான இல்லம். நவீன வசதிகளை விட பாசத்தின் பிணைப்பே ஒரு குடும்பத்தை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்கும். மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது. மீண்டும் சந்திப்போம் பனி கிட்ஸில்.